மார்த்தாண்டத்தில் தீப்பிடித்து எரிந்த கிணற்று நீர். கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் அருகே உள்ள கீழ்பம்மம் பகுதியில் உள்ள பத்திற்கும் மேற்பட்ட வீடுகளில் உள்ள ஆழ்துளை மற்றும் திறந்தவெளி கிணறுகளில் கடந்த சில நாட்களாக தண்ணீரின் நிறம் மாறி வருகிறது. மேலும் தண்ணீரில் பெட்ரோல் மற்றும் டீசல் வாடையும் வீசி வருகிறது. இந்த நிலையில் நேற்று அப்பகுதியில் உள்ள ஒரு கிணற்றில் இருந்து தண்ணீரை கேன் மூலம் இறைத்தபோது, அதில் பெட்ரோல் மற்றும் டீசல் கலந்திருப்பதாக பொதுமக்களுக்கு சந்தேகம் எழுந்துள்ளது. உடனே அவர்கள் தண்ணீரில் தீக்குச்சியை பற்ற வைத்த போது, தண்ணீரில் தீப்பிடித்து மளமளவென எரியத் தொடங்கியது. இதனை பார்த்த மக்கள் அதிர்ச்சி அடைந்தனர். அந்த பகுதியில் அரசு போக்குவரத்து கழக பணிமனை மற்றும் சில பெட்ரோல் நிலையங்களும் உள்ளன. அவற்றிலிருந்து பெட்ரோல் மற்றும் டீசல் கசிந்து கிணறுகளில் கலந்திருக்கலாம் என கூறப்படுகிறது. இதன் காரணமாக பொதுமக்கள் தண்ணீரை அத்தியாவசிய தேவைக்கு பயன்படுத்த முடியாமல் தவித்து வருகின்றனர்.